இன்னைக்கு நாம ரேஷனில் வாங்குற பாமாயில் இருக்கு இல்லையா, அதை எப்படி நம்ம பியூராக ஆக்கிக்கலாம். அதாவது அது நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் அதில் கொழகொழப்பு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம சில பேர் யூஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லையா. அதை எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக இஞ்சி நல்லா நசுக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த அளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம நல்லா கழுவிட்டு வைக்கலாம். இப்போது நம்ம இதில் ஆயில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதில் பாமாயில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டலாம். கொதிக்க விடும்போது அதோட தன்மை மாறி நல்ல ஒரு பியூரிஃபை பண்ண மாதிரி இருக்கும். நம்ம அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இன்னொரு பாக்கெட் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இஞ்சும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம்னா அதுக்கு வந்து நம்ம 2 பாக்கெட்டு எண்ணெய் சேர்த்துப்போம். இதை அப்படியே நம்ம ஊற்றிட்டு அடுப்பில் வச்சிடலாம். இந்த கருவேப்பிலையும் இந்த இஞ்சி இருக்கு இல்லையா, அது நல்ல ஒரு தன்மையை கொண்டு வந்து இந்த ஆயிலை நல்லா பியூரிஃபை பண்ணி கொடுத்துரும். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ இது நல்லா நல்லா கொதி நிலைக்கு வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி வச்சிடலாம். இது பார்க்கறதுக்கே நமக்கு நல்ல ஒரு ஆயிலாக தெரியும். இப்படி பயன்படுத்தி பாருங்க. நம்ம எதையும் வேஸ்ட் ஆக்காம நம்ம அதை எந்த முறையில பயன்படுத்தினா நமக்கு அது யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அரிசி வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட அதுல வண்டுலாம் வந்தது அப்படின்னு சொன்னா நீங்க வாங்கிட்டு வந்த உடனேயே அதுல வேப்பிலையை போட்டு மூடி வச்சிருங்க. ஆனா அரிசி பருப்பு எதுவா இருந்தாலும் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு தடவை நம்ம கை பார்த்து அந்தந்த பாக்ஸ்ல போடும்போது அடியிலையும் கொஞ்சம் வேப்பிலை போட்டு ரைஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஒரு குத்து வேப்பிலை வச்சிட்டீங்கன்னா வண்டு சுத்தமா வராது. அதே மாதிரி பருப்புல கூட கொஞ்சம் வேப்பிலையை உருவி போட்டு மூடி வச்சிடலாம். அது வந்த உடனே நம்ம அதை சரி பார்த்துட்டா வண்டுகள்லாம் சேராம இருக்கும். இப்போ இந்த ஆயில் நல்ல ஒரு கொதி நிலைக்கு வந்த உடனே நம்ம அந்த ஆயிலோட கலர் மாறும், நல்ல ஒரு கோல்டன் கலர் நம்ம கிடைக்கும். அப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த நல்ல ஒரு ஆயில் இது. இதை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் அந்த கொழகொழப்பு ஜாஸ்தியாக இருக்கும் இந்த ஆயிலில், அதனால பயன்படுத்த மாட்டோம் இல்லையா, அதனால இப்படி செஞ்சுக்கலாம்.
A few moments later.
பாருங்க, இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த சவுண்ட் இஞ்சி போட்டிருக்கோம் இல்லையா, அதோட அந்த சாரெல்லாம் கொஞ்சம் இறங்கி இந்த கருவேப்பிலையில இருக்கிற சாரெல்லாம் இறங்கி அந்த சவுண்டு கிடைக்குது பார்த்தீங்களா. இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அந்த சாறு இறங்கி கொஞ்சம் நல்லா இதுவாகணும். இப்போ இந்த கொதிக்க பாருங்க. இந்த இதில் நம்ம ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் நம்ம ஆறுன உடனே வடிகட்டி வச்சிடலாம். ஏன்னா அது சாரெல்லாம் இறங்கி அந்த எண்ணெய் ஒரு பதத்துக்கு வந்துடும் இல்லையா. வந்த உடனே நாம பார்க்கலாம். இப்போ ஆயில் பாருங்க, நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டி அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் அதில் இருக்குது. இப்போ பாருங்க, எவ்வளோ அழகான ஆயில் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை மாதிரி செஞ்சு பாருங்க.